வணக்கம், அருண் Physiotherapist. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் நல்லாயிருக்கும். அவர் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்ல அடி அடிபட்டு இது கால் ஃபுல்லாக வலி வருது, சில சமயம் நம்னஸ் வருது அப்படின்னு சொல்லி அவர் போய் பார்த்துருக்காரு. அங்கே என்ன டயக்னோஸ் பண்ணியிருக்காருன்னா, உங்களுக்கு வந்து சயாட்டிக்கா அப்படிங்கிறத டிஸ்க் பல்ஜுங்கிற ஒரு கண்டிஷன் இருக்குது, அதனால தான் இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு ஃபிசியோதெரப்பி போக சொல்லியிருக்காங்க. அங்கே ஃபிசியோதெரப்பிலையும் ப்ராப்பராக ஒரு டயக்னோஸ் பண்ணாதனால அவங்க டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படிங்கிற கண்டிஷனில் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டே இருந்திருக்கு. இவரும் ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை ஃபிசியோ போவார், மெடிசன் வாங்குவார், இப்படியே போயிட்டு ஒன் இயர் வந்து அவருக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. அப்போ எங் எங்கிட்ட வரும்பொழுது அது இது எதனால் எங்கிறது கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸே கிடையாது. பட் அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வரந்தா என்ன வலி இருக்குமோ அதே மாதிரியான இன்னொரு கண்டிஷன் இருக்குது, அதுக்கு பேர் பைரிஃபார்மிஸ் சின்ரோம்னு சொல்லிட்டு. அந்த சின்ரோம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பினுடைய பின்பகுதியில் அந்த நரம்பு சயாட்டிக்கா நரம்பு போகிற இடத்துல அது ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் அமுத்துப்பட்டிருந்ததுன்னா அதே மாதிரியான கால் ஃபுல்லாக வலி வரும். அந்த பைரிஃபார்மிஸ் மசிலோட சிம்பிள் ஸ்ட்ரெச் தான், ஒரு மூணு நாலு தடவை ஸ்ட்ரெச் பண்ணி விட்டு முடித்த உடனே அவர் எழுந்திரிச்சு நிற்க சொல்லிட்டு, நீங்கள் இப்போ நடந்து பாருங்க எப்படி வலி இருக்குன்னு சொன்னோடனே அவர் நடந்தெல்லாம் பார்த்து குனிஞ்சு நிமிந்து எல்லாம் பண்ணி பார்த்துட்டு, உங்களை கட்டி பிடிச்சிக்கலாமா அப்படின்னாரு. ஏங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை, எனக்கு ஒரு வருஷமாக இந்த வலி ரொம்பவே பிரச்சனையாக இருந்தது, இப்போ நீங்கள் ஒரு என்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸில் தான் செஞ்சீங்க, வலி நல்லா ஆயிடுச்சு, வலி அதாவது குறைஞ்சிருச்சு. அப்போ நான் சொன்னேன், இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க, கரெக்டாக படிச்சிருந்தா கரெக்டான ஒரு நாலேஜ் இருந்ததுன்னா இது பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இதுதான் வந்து ஒரு வருஷம் அவர் வந்து ராங் டயக்னோசிஸ் அப்படிங்கிற Differential Diagnosis கரெக்டாக பண்ணாதனால ஒரு வருஷம் சஃபராக இருக்கார். Not only physical suffer, அதுக்கப்புறம் எவ்வளோ காசு செலவு பண்ணியிருப்பார், அது இது எல்லாமே அந்த ஒரு வருஷம் வேஸ்ட். ஸோ கரெக்டான ஒரு டயக்னோசிஸும் கரெக்டான ஒரு டிஃபரன்ஷியல் டயக்னோசிஸும் ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்பவே முக்கியம், சரிங்களா? ஸோ இன்னொரு இன்ஃபர்மேஷனான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.